ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். பூம்பாவை, இந்த அழகான பெயர் போல அவளும் நல்ல அழகு. இவளது தந்தை சிவனேசர். சென்னை மயிலாப்பூரில் இவர்கள் வசித்து வந்தார்கள். இவளுக்கும் சீர்காழியில் வசித்த சிவபாத இருதய மகன் ஞான சம்பந்தனுக்கும் திருமணம் நிச்சயமானது. சம்பந்தர் இளமையிலேயே பார்வதியால் பாலூட்டப்பட்டு வளர்த்தப்பட்டவர். அடியே, இவ்வுலகில் ஒரு மாமியாரை சமாளிப்பதே கஷ்டம், நீயோ இரண்டு மாமியார்களிடம் சிக்கிக்கொள்ளப் போகிறாய் என்று தோழிகள் கேலி செய்தார்கள். ஆமாம், சம்பந்தருக்கு இரண்டு தாயல்லவா? முகம் சிவந்து நாணியானாள் பூம்பாவை. இதுபோல் ஒரு திருமணம் இவ்வூரில் நடந்திருக்க கூடாது என தன் பணியாளர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார் சிவனேசர். ஆடம்பரமான ஏற்பாடுகள் நடந்தன. மணமகன் வந்து கொண்டிருந்தார். அடியே, அவர் இன்னும் சில மணி நேரங்களில் வந்து விடுவார். நீதான் அவருக்கு பரிமாற வேண்டும். சமையலறையில் எல்லாம் இருக்கிறதா என சோதித்து பார்த்துக்கொள். அவர் வரும் வேளையில் மணக்கும் மல்லிகையை தலையில் சூடிக்கொள். புத்தம்புது மலர்கள் நம் தோட்டத்தில் உள்ளன, பறித்து வரட்டுமா என்றனர் தோழிகள். தானும் வருவதாய் அவர்களுடன் சென்றாள் பூம்பாவை. பூக்களை பறித்ததும் அவருக்கு உணவு பரிமாற புத்தம்புது வாழை இலை எடுக்க மரத்தின் அருகே சென்றாள். சுருக்கென்று ஏதோ காலை கடித்தது. அலறியபடியே சுருண்டு விழுந்தாள். சத்தம் கேட்டு பெற்றவர்கள் ஓடி வந்தார்கள். அதற்குள் அவள் உயிர் பிரிந்துவிட்டது. மயங்கிவிட்டார் சிவனேசர். ஒரு வழியாய் இறுதி சடங்கு முடிந்து சாம்பல் ஒரு கலசத்தில் வைக்கப்பட்டது. ஞான சம்பந்தர் எல்லாம் தெரிந்தவர் அல்லவா? இருந்தாலும் தெரியாதவர் போல என்ன ஏதென்று விசாரித்தார். நடந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது. கலசத்தின் அருகில் சென்று பதிகம் பாடினாள். உயிர் பெற்றாள் பூம்பாவை. இனியவரே, உங்களை விட்டு என்னால் தனியாக செல்ல முடியாது. அதனால் தானே மீண்டும் பிறவி எடுத்துள்ளேன். என்னை மணந்து கொள்ளுங்கள் என்றாள். மகளே என அவளை அழைத்த சம்பந்தர், நான் உன் கணவனாக வந்தவன் தான். ஆனால் வந்த இடத்தில் உனக்கு ஒரு பிறப்பை குடித்து தந்தையாகிவிட்டேன். நான் குடும்ப வாழ்க்கைக்கென பிறக்கவில்லை. அதுபோல் நீயும் குடும்ப வாழ்வை மறந்துவிடு. சிவப்பணியை சிறந்த பணியென ஏற்றுக்கொள். நம் காலம் முடிந்ததும் கைலாயம் செல்வோம் என்றார். பூம்பாவையும் அதை ஏற்று தெய்வப்பணி செய்து சிவத்துடன் கலந்தார்கள் இருவரும். மனைவியாக இருந்து மகளாய் மாறிய இந்த மயிலை பெண்மணியை திருமணத்தில் விருப்பமில்லாத பெண்கள் பாதுகாப்பான தனிமை வாழ்க்கைக்காக பூம்பாவையை வணங்கி வரம் பெறலாம். இந்த பக்தி கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.